Hi guys, welcome back to our channel. என்னடா அப்படி வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க, நான் இன்னும் குளிச்சு கிளம்பல. இன்னைக்கு வந்து ஆடி 18. ஸோ எல்லாருக்குமே ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நம்ம எப்படி கிளம்ப போகிறோம், என்ன காஸ்டியூம் போட போகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன கெட் ரெடி மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரொம்ப கிராண்டாக அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கிளம்ப போகிறதில்ல. நார்மலாக இருக்கிற ட்ரெஸ் வச்சு ஒரு saree புதுசாக வாங்கியிருக்கோம். ஸோ அந்த saree வந்து கட்டி, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கே தெரியும், தீபாவளிக்கு எடுத்து கொடுத்த தீபாவளிக்கு தைச்ச ப்ளவுஸ், ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒன்று இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அது வந்து கரெக்டாக மேட்சாக இருக்கும் அந்த சாரீக்கு. ஏன்னா ரெட் வித்து சாண்டில் கலரில் ஒரு saree தான். ஸோ அது வந்து நான் குளிச்சுட்டு வந்து காட்டுறேன் அந்த சாரியை. அந்த சாரியை கட்டி தான் இன்றைக்கி வந்து கிளம்ப போகிறோம். ட்ரெடிஷ்னலாக கிளம்ப போகிறோம். எனக்கு ஆடி 18. ஸோ ட்ரெடிஷ்னலாக கிளம்பிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு அப்படியே இந்த கெட் ரெடி முடிக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வந்து குளிச்சுட்டு வந்துட்டோம். என்ன saree அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து எப்பவும் போல் அந்த இதுதான், ஒரு டீம் தான் போட்டிருக்கேன் அந்த ப்ளவுஸ். தீபாவளிக்கு வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒன்று. இதில் வந்து என்னாச்சுன்னா நாட் மட்டும் நான் வேற ஒரு இது கழட்டிட்டேன். வேற இன்னொரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்துச்சு, அதுக்கு நாட்டு கீழே வைக்க முடியல. ஸோ அதனால் அதை கழட்டிட்டு இதோட கழட்டி நான் அதில் மாட்டிட்டேன். அதனால் இதில் நாட் மட்டும் இல்லை. இதுதான் வந்து saree புதுசு. விரிச்சு விரிச்சு பார்த்து அப்படியே மடிச்சு வச்சேன். இது வந்து நமக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க இந்த சேலை இன்ஸ்டாகிராமில். ஸோ இதை கட்டி தான் நான் வீடியோ போட போகிறேன். ஆனால் இந்த saree வந்து படியும்னு நினைக்கிறேன். படிக்கிற saree மாதிரி தான் இருக்குது. ஓகே, அதில் நிறைய பேர் வந்து அக்கா saree கட்டுற வீடியோ போடுங்கக்கா, நீங்கள் நல்லா கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அது எப்படி நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன்னு தெரில. என்னைக்காவது உள்ள ஃபுல்லாக டிஷர்ட் பேண்ட் மாதிரி போட்டு அதில் வேணால் நான் saree கட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்குமே வந்து பர்ஃபெக்டாலாம் கட்ட வரல, இப்போ தான் பழகியிருக்கேன். இந்த ஒரு 2-3 மாசமாக தான் பர்ஃபெக்டாக கட்ட பழகியிருக்கேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட மாமியார், எங்கள் அம்மா எல்லாரும் சொல்லி கொடுத்தது தான். எங்கள் அம்மா வந்து மோஸ்ட்லி இப்படி தான் கட்டணும், சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் எடுத்து கொடுக்குறது, அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு கட்ட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தது வந்து எங்கள் மாமியார் தான். அவங்க தான் ஃபஸ்ட்டு கட்ட சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கு போக போக அப்படியே அம்மா, ஏன்னா ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 6-7 மாதம் அம்மாவை பார்க்கவே இல்லை, எப்படி கட்டுறது எதுவுமே தெரியாது. இப்போ கொஞ்சம் போயிட்டு இருக்கிறங்காட்டி அம்மா வந்து நல்லா சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு பர்ஃபெக்டாக கட்ட தெரியும்.
ஸோ இதை வந்து எனக்கு கொஞ்சம் வர வரன்னு தான் இருக்க போல இந்த saree. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. லுக்கு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. கீழே ஃபுல்லாக அந்த பார்டரு, நடுவில் வந்து skin and red colour, golden and red colour இந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது பார்க்கவே. கட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு தலையை காய வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். இப்போ வந்து எனக்கு நல்லா ஹேர் க்ரோத் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட நல்லாவே ஹேர் வளர்ந்துருச்சு. பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குறாங்க நல்லா இருக்குங்க ஹேர். அதுக்கு எல்லாத்துக்குமே சீக்ரெட் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி தான். எங்கள் பாட்டியோட ஆயில் தான். நான் சின்ன வயசுலேருந்து தேய்ச்சி தேய்ச்சி முடி நல்லா வளர்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபஸ்ட் இயர் அப்படிங்கிறப்ப முடியை ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன், கலர் பண்ணிட்டேன் முடியை. இன்னுமே முடியெல்லாம் பார்த்தா தெரியும், கீழே ஃபுல்லாக ப்ரௌன் ப்ரௌனாக இருக்கும். கலர் பண்ணங்காட்டி எங்கள் பாட்டி என்கிட்ட பேசவும் இல்லை, அதை நான் கண்டுக்கவும் முடியை கண்டுக்கவும் மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நாளாக முடி ஃபுல்லாக வெடிச்சு வெடிச்சு கொட்டிருச்சு. அப்புறம் கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். இப்போ தான் கொஞ்சம் ஞானோதயம் வந்து எங்கள் அம்மாட்ட போய் இந்த மாதிரி எண்ணெய் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணெய் காய்ச்சி கொடுப்பாங்க. இப்போ காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா 21 வீடு இருக்கும். அந்த 21 வீட்டுக்கும் எங்கள் அம்மா தான் எண்ணெய் காய்ச்சி கொடுப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே முடி வந்து ரொம்ப அடர்த்தியாகும். அந்த எண்ணெய் தேய்ச்சா நல்லா வளரும். எனக்கே வந்து கலர் எல்லாம் போயிடுச்சு, ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு முடி. அவங்க வந்து நிறையா சேர்ப்பாங்க, அதை வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. நிறைய என்னென்னமோ இன்க்ரீடியன்ட்லாம் சேர்ப்பாங்க, அது சொல்லியே கொடுக்க மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. எனக்கே இது வரைக்கும் தெரியாது என்ன என்னென்னு சேர்க்குறாங்கன்னு. ஆனால் நிறைய மூலிகை இதெல்லாம் வச்சு செய்வாங்க. ஆனால் என்னன்னு எனக்கு இன்னும் தெரியாது. ஸோ அந்த எண்ணெய் அப்ளை பண்ணுறங்காட்டி நல்லா முடி வளர்ந்துருச்சு. அது இல்லாமல் எனக்கு ஹேர் வாஷ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் இருக்கும் முடி, டப் டப்புன்னு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவேன். இப்போ என்னால் ஹேர் வாஷே பண்ண முடியல, அந்தளவுக்கு முடி வளர்ந்துருச்சு. ஓகே, இதை ஃபஸ்ட்டு நம்ம காய வைக்கணும். இந்த முடியை காய வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். வெளியே போய் காய வைக்கிறதால ஹீட்ரு போடுறதான்னு தெரியல. வெளியே அவ்வளோ வெயில் இல்லை, ஹீட்ரு தான் போடணும்னு நினைக்கிறேன். அது நான் ஹேரை வந்து ஃபுல்லாக காய வச்சுட்டு அப்புறம் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு மேக்கப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் saree கட்ட போகிறோம். ஏன்னா saree கட்டிட்டு நம்ம மேக்கப் பண்ணுறதுக்குள்ளே எல்லாம் கலைஞ்சிரும் saree எல்லாம். மேக்கப்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக saree கட்டிக்குவோம். ஹேர் வந்து ஃபுல்லாகவே காய வச்சுட்டேன். காய வச்சு சிக்கு எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் போட்டுக்கலாம். நார்மலாக நான் போடுறேன், அது உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். எனக்கு ஏதோ சிம்பிளாக போட்டால் போதும் தோணும். ஏன்னா டைம் ஆகிட்டு இருக்கு, நான் வந்து வேற ஒரு இடத்துக்கு வேறு போகணும். அது இல்லாமல் இப்போ சாமியை கும்பிட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு வேறு ட்ரெஸ் போட்டு தான் போகணும். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடும், டக்கு டக்குன்னு பண்ணணும். அதுக்குள்ளே இந்த ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் வேறு வந்துருச்சு, அதனால் கட் ஆயிடுச்சு. சும்மா நார்மலாக அந்த மாதிரி பஃப் வச்சு அப்படியே எடுத்து நம்ம குத்தி அப்படியே கிளிப் போட போகிறோம், அவ்வளோதான். பின்னெல்லாம் இல்லை.
இது வந்து அப்படியே கேட்ச் கிளிப் போட்டு இப்படியே குத்தலாம். இப்படி தான் குத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மாய்ஸ்சரைசர். இந்த மேக்கப் பார்த்தீங்கன்னா நான் வந்து சன்ஸ்க்ரீன் போடலை, ஏன்னா சன்ஸ்க்ரீன் தேவையில்லை இந்த மேக்கப்புக்கு. ஃபவுண்டேஷன் வந்து இந்த ஃபேஸஸ் கனடாவோட எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எடுத்தால் போதும், ரொம்ப வேணாம். கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி இருக்குது. போதும், இதுவே வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஐலைனர் போடுற வீடியோ. ஐலைனர் போடும்போது எப்பவுமே ஐக்கு மேலே வந்து ஏதோ ஒரு கலர் ஷேட் கொடுத்துக்கோங்க. நானும் கலர் பண்ணேன், அதை வந்து வீடியோவில் ஷூட் ஆகலை. ஐக்கு மேலே ஒரு ஐ ஷேடோவோ இல்லை லிப் பாம், லிப்ஸ்டிக் இது ஏதாவது லைட்டாக போட்டிங்கன்னா இன்னுமே ஐ லுக்காக தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஐலைனரை வந்து நல்லா டிப் பண்ணி சின்னதாக அந்த ப்ளஷ் வந்து சின்னதாக ஆகிற வரைக்கும் பண்ணி அதை வந்து ஒரு கோட்டிங் மட்டும் இழுங்க. ஒரு கோட்டிங் இழுத்துட்டு பர்ஃபெக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக போட்டுருவீங்க. ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சின்னதாக அப்படியே ஐலைனர் போட்டு அதுக்கு மேலே அப்படியே ஒரு ஒரு லைனாக வரைஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஐலைனர் போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு இந்த சைடு வந்து விங்ஸ் போடுறது வந்து பர்ஃபெக்டாக போடுங்க. அப்புறம் முன்னாடி இழுக்கிறது, முன்னாடி அந்த ஷார்ப்னஸ், கண்ணுக்கு முன்னாடி ஷார்ப்னஸ் இழுக்கிறதும் வந்து கரெக்டாக போடுங்க. ஏன்னா முன்னாடி வந்து நிறைய டைம் சொதப்பும். நல்லா எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்களுக்கே வந்து முன்னாடி வந்து சொதப்பும். ஸோ நீங்க வந்து ஐக்கு எவ்வளோ ஸ்லோவாக பொறுமையாக அழகா போடுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ்லேயே ஹைலைட்டாக தெரியுறது பார்த்தீங்கன்னா கண்ணு தான். ஸோ அதை வந்து அழகா வச்சுக்கணும்னா பொறுமையாக போடுங்க.
ஸோ வந்து ஐலைனர் போட்டேன். அந்த ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதில் நான் போட்டுட்ருக்கேன்.
ஓகே, ஃபைனலாக ரெடி ஆகிட்டோம். ஃபைனலாக வந்து saree கட்டிட்டேன். இந்த saree கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு பாடு. மேலெல்லாம் சூப்பராக படிஞ்சிருச்சு, கீழே வந்து அவ்வளோ படியலை. ஒரு பார்த்தாலே தெரியும், கீழே அவ்வளோ படிய மாட்டேங்குது.
என்ன சார்,
இந்த இதை மட்டும் பின்னாடி முடி எடுத்து விட்டு ட்ரை பண்ணிவிடும். ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணுறான்.
உண்மையிலேயே சரியான கோவம்தான். ஐயோ, இந்த பொம்பளைங்க கிளம்புறத நினைச்சாதான் இரிட்டேட்டிங்கா இந்தியாவா இருக்குதுடா. எப்பா எத்தனை பேர் எப்படின்னு தெரில, இல்லை எத்தனை பேர் இப்படின்னு தெரில.
கேர்ள்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க,
ஆனால் பசங்க பாவம், உங்கள் சூழ்நிலையில நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, ஆனால் என் சூழ்நிலையில தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இவனை திட்டுங்க யாராவது.
ஈஸியாக சொல்லலாம், என்னது புடவை கட்டுற அருமை உனக்கு தெரியுமா, அது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியுமா அப்படிலாம் கேட்பாங்க, எனக்கு தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு புடவை கட்டணுமான்னு நானும் திருப்பி கேட்பேன் அவளை.
ஒரு நல்ல நாலேஜ்.
முடியல நமக்கு நல்ல நாளில் நீங்கள் புடவை கட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் டைமிங்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு வெளியே போகணும், அந்த டைம்லாம் இருக்குல்ல, ஸோ அதையும் பார்க்கணும். ஒரு நேரத்துக்கு யாரையும் கூப்பிட்டு போக முடியாது. சார் உங்கள் அப்பா கூப்பிட்றாரு. பசங்களுக்கெல்லாம் ஈஸியாக முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பண்ணுறா பாருங்க வேலை, எவ்வளோ வேலை. இந்த கெட்டடி எடுத்து மாதிரி எடுக்கும் போதெல்லாம் நீ சொல்லிருச்சாரு, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன், நீ எடுத்து முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் வரேன். ரொம்ப கஷ்டம். அதாவது ஆக்சுவலாக பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு 8 நிமிஷமோ 10 நிமிஷமோ இந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஆனால் எனக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இவன் கிளம்புறதுக்கு, அதுதான் இரிட்டேட் ஆகுது.
இன்னும் 4 மணி நேரமா?
ஒரு 8 மணிக்கு கிளம்பிருக்குமா சாரு? 7:30 மணிக்கு போனோம் குளிக்கிறதுக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:30, 2 மணி நேரம். பசங்களுக்கு 10 நிமிஷம், அதையும் மீறி போனால் 20 நிமிஷம், அவ்வளவுதான். அதனால தான் பசங்க யாரும் கெட் ரெடி வித் மீலாம் எடுக்கிறது இல்லை. அப்படி எடுத்தாலும் ஷார்ட்ஸ் மாதிரி ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடறோம்.
எங்க அப்பா சொல்லிச்சு பாரு, அது தெரியும்பா. நீங்க
அப்பா கால் பண்ணார். கால் பண்ணிட்டு என்னப்பா கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன்னா அவரும் ஒரு ப்ரொமோஷன் வர, ஸோ கிளம்பிட்டீங்களாப்பா அப்படின்னாரு. கிளம்பிட்டாங்க அங்கிள், ஆனால் அவள் கிளம்பி முடிக்கிறதுக்கு எப்படியோ ஒரு 10:30 ஆயிரம் நினைக்கிறேன் அப்படின்னா, அது தெரியும்ப்பா நீங்கள் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, நான் தான்டா
ஒரு வருஷம் 1.5 வருஷம் என் கூட இருக்கிற உனக்கே இப்ப எங்க அப்பா எனக்கு 15 வருஷமா வளர்த்துருக்கு, 16 18 வருஷமா.
எப்படி இருக்கும்?
15 வருஷமா ஒரு மனுஷன் அப்படி சொல்லியிருப்பாரு, அப்பவே திருந்தாத நீ 1.5 வருஷத்துல நான் சொல்லியா நிக்கிறதுல.
அதான் ஒரு 15 வருஷம் இருக்கேன், நான் சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன்.
அதுதான் அத்தனை வருஷமா உன்னை சொல்லி சொல்லி திருத்தியிருப்பாரு, அப்பவே திருந்தல. 1.5 வருஷத்துல வந்த நான் சொல்லி இங்க திருந்தவா போறேன்?
இங்க பாரு எப்படி குத்தி இருக்கேன்னு பாரு.
நான் குத்துனதாமா, இவ எடுத்த ஃபீட் எப்படி இருக்குது அது தெரியல, நான் குத்துனதாமா.
நான் இங்க கரெக்டா குத்திட்டேன், நீ இங்க குத்துறதுதான்.
போய் குத்திட்டு வரேன், வெயிட் பண்ணுங்களேன்.
ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இருங்க நான் ஃபுல்லாக காட்டுறேன்.
ஃபுல்லாக கட்டணும், வெளில போகிறேன். ஓ, அங்கேருந்து கட்ட போறியா? ம்.
கொஞ்சம் படிக்கிறதா கஷ்டமா இருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ லேட்டு. நான் கொஞ்சம் சீக்கிரம்.
அது என் பொண்டாட்டி மாதிரி கூடிய சீக்கிரம் படியாது.
ஓகே, அவ்வளோதான், நம்ம வந்து கிளம்பியாச்சு. இந்த கெட் ரெடி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ஆல்ல வச்சுக்கோங்க.
இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பாய்.
பாய்.